Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தாய்ப்பாலுக்கு நிகராக பசும்பாலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பது நமக்கு தெரியும். அதனால்தான் பல தாய்மார்கள் பிரசவத்திற்கு பிறகு தாய்ப்பால் இல்லை என்றால் தங்கள் குழந்தைகளுக்கு பசும்பாலையே தொடர்ந்து கொடுக்கின்றனர். தங்கள் குழந்தைகளுக்கு பசும்பால் கொடுப்பவர்கள் சில விஷயங்களை பற்றி அறிந்திருக்க வேண்டும் என்று சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். நம்மில் சிலர் பசும்பால் குடிக்கிறோம், மற்றவர்கள் எருமைப்பால் பயன்படுத்துவார்கள். இரண்டும் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்று கூறுகிறார்கள். இருப்பினும் இந்த இரண்டிலும் பெரும்பாலானோர் எருமைப்பால் தான் குடிக்கின்றனர். சிலர் பசுவின் பால் மிகவும் நல்லது என்றும் பசுவின் பால் அமிர்தத்திற்கு சமம் என்றும் கூறுகிறார்கள். தாய்ப்பாலுக்கு நிகராக பசும்பாலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதனால்தான் பல தாய்மார்கள் பிரசவத்திற்கு பிறகு தாய்ப்பால் இல்லை என்றால் தங்கள் குழந்தைகளுக்கு பசும்பாலையே தொடர்ந்து கொடுக்கின்றனர். ஆனால் இது உண்மையில் நல்லதல்ல என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வெளியில் பால் குடிக்க வேண்டியிருந்தால் அவர்களுக்கு பசுவின் பால் கொடுக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. ஆனால் குழந்தைகள் ஏன் பசும்பால் குடிக்கக்கூடாது, இப்போது அவர்கள் அதை குடித்தால் என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பசுவின் பால் கொடுக்கக்கூடாது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் சிறு குழந்தைகளின் செரிமான அமைப்பு மிகவும் உணர்திறன் கொண்டது. இந்த காரணத்திற்காக குழந்தைகளுக்கு பசும்பால் கொடுப்பது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. பசும்பாலில் அதிக அளவு சோடியம், புரதம் மற்றும் பொட்டாசியம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவை குழந்தைகளுக்கு ஜீரணிக்க கடினமாக இருக்கும் என்றும், அதேபோல சிறு குழந்தைகளுக்கு இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் இ தேவை. இவை பசும்பாலில் மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகிறது. போதுமான இரும்புச்சத்து இல்லாததால் அதை குழந்தைகளுக்கு இரும்புச்சத்து குறைபாடும் ஏற்படுகிறது. இது இரத்த சோகை பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பசும்பாலை கொடுக்கலாம். இருப்பினும் பசும்பால் நல்லது என்ற சாக்குப்போக்கு கூறினாலும் குழந்தைகளுக்கு 400 மில்லிக்கு மேல் பசும்பாலை கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஒரு வயதிற்கு பிறகு பசும்பாலை கொடுப்பது குழந்தைகளுக்கு கால்சியம் குறைபாட்டை நீக்குகிறது என்றும் சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இது எலும்புகளை வலுப்படுத்துகிறது, குழந்தைகளின் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் பசும்பாலில் உள்ள புரதம் மற்றும் கொழுப்புகள் குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.